எங்க பிள்ளைகளை காப்பாத்துங்க, தனியார் பள்ளி தாளாளர் அக்கிரமம். அட வேலியே பயிரை மேய்வதா? வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கும் நம் நாட்டில் குற்ற செயல்களும் அதிகரித்து கொண்டே வருகிறது. கொலை, கொள்ளை, கடத்தல் போன்ற குற்ற சம்பவங்களும் ஆங்காங்கே நிகழ்வதாக செய்திகள் வெளியாகிக் கொண்டே வருகிறது. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களும் அதிகரித்து வருகிறது. மேலும் பாலியல் குற்றங்கள் தொடர்பான புகார்களும் ஒவ்வொரு காலத்திலும் அதிகரித்து கொண்டே வருவது நாட்டில் உள்ள பெற்றோர்கள் அனைவரையும் பதை பதைக்க வைக்கிறது. அதிலும் சிறு குழந்தைகளுக்கு தான் துன்புறுத்தப்படுகிறோமா என்பது குறித்த விஷயங்களே தெரியாத பொழுதும் துன்புறுத்தப்படும் சம்பவங்களும் பெற்றோர்கள் மனதை அதிர வைக்கிறது. இதற்காகவே தற்பொழுது பல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் விழிப்புணர்வுகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் இதுபோன்ற சம்பவங்கள் எங்கோ ஒரு மூலை முடுக்கில் நிகழ்ந்து கொண்டுதான் வருகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ரெட்டனை பகுதியில் உள்ள கிரீன் பாரடைஸ் சிபிஎஸ்இ பள்ளியின் தாளாளரான சண்முகம் என்பவரின் மகன் karthikeyan என்பவர் இதே பள்ளியில் முதல்வராக செயல்பட்டு வருகிறார். இவர் தன் பள்ளியில் பயின்று வரும் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவிகளை தனது அறைக்கு தனியாக அழைத்து தகாத முறையில் நடந்து கொண்டதாகவும், ஏதோ ஒரு பாடம் குறித்து பேச வேண்டும் என்று சில மாணவிகளை வேறு வேறு நேரத்தில் அழைத்து அவர்களிடம் தகாத முறையில் நடந்து கொண்டுள்ளார் முதல்வர் karthikeyan. ஒரு கட்டத்தில் மாணவிகள் அனைவரும் இது குறித்து பேச்சு வழக்கில் கலந்து பேசிக் கொள்ளும் பொழுது இதே போன்ற செயலை தான் முதல்வர் karthikeyan செய்து வருகிறார் என்பதை உணர்ந்துள்ளார். இது அதே பள்ளியில் பயின்று வரும் மாணவர்களுக்கும் தெரிந்து அவர்கள் பெற்றோர்களிடம் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பெரிய தச்சூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றுள்ளனர். இருப்பினும் அங்கு முறையான பதில் மற்றும் எந்த ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கப்படாத காரணத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர்கள் அனைவரும் விழுப்புரம் எஸ்பி அலுவலகத்திற்கும் புகார் அளிக்க சென்றுள்ளனர். ஆனால் அங்கும் பொங்கல் விடுமுறையை காரணமாக கூறி அதிகாரிகள் முறையாக பதிலளிக்கவில்லை. இதனை அடுத்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலும் முதல்வர் கார்த்திகேயனுக்கு எதிராக பெற்றோர்கள் அனைவரும் புகார் அளித்துள்ளனர். அந்த காவல் நிலையத்திலும் புகார் அளிக்க சென்ற மாணவிகளின் பெற்றோர்களிடம் மனு எழுத வைத்து எழுதியிருக்கும் மனுக்களில் தவறுகளை மட்டும் கண்டுபிடித்து திருத்தச் சொல்லி, எதற்காக இந்த புகாரெல்லாம் கொடுக்கிறீர்கள், இதனால் உங்கள் குழந்தைகளுக்கு தான் கெட்ட பெயர் ஏற்படும், அலைச்சல் ஏற்படும், தேவையில்லாமல் புகார் கொடுக்காமல் சென்று விடுங்கள் என காவல்துறை அதிகாரிகள் பெற்றோர்களிடம் கூறியதாக கூறப்படுகிறது. பிறகு பெற்றோர்கள் பிடிவாதமாக இருந்த காரணத்தினால் எஃப்ஐஆர் போடப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர்களே தெரிவித்துள்ளனர். மேலும் தங்கள் குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்த karthikeyan தங்களிடம் பேரம் பேசி வருவதாகவும் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். அவற்றை மறுத்துவிட்டு karthikeyan மீது போக்சோ வழக்கு பதியப்பட்டும் காவல்துறையினர் முறையான பதில் மற்றும் ஆதரவுகளை கொடுக்காமல் உள்ளனர் என்றும் பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோர்கள் குற்றம் தெரிவித்துள்ளனர். பெண் குழந்தைகள் நாட்டின் முக்கிய கண்களாக பார்க்கப்படும் இந்திய நாட்டில் பிறந்திருக்கும் பெண்களுக்கு தற்பொழுது பாதுகாப்பு குறைந்து வருவதாகவும் காவல்துறை அதிகாரிகளே இதுபோன்ற குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பேசுவதும் தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.